திருவண்ணாமலையில திமுக எப்படி அவங்களோட இளைஞர்கள் மாநாடை வெற்றிகரமாக நடத்தி முடிச்சாங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுல மு க ஸ்டாலின் அவர்களுடைய பேச்சும் பாஜகவிற்கு அவர் விடுத்த எச்சரிக்கையும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களாலும் திரும்பி பார்க்க வைத்தது. அதை தாண்டி இன்னொருத்தருடைய பேச்சு தான் இன்னைக்கு திமுக உறுப்பினர்கள் எல்லாத்தையுமே வசீகரிச்சிருக்கு. திரு உதயநிதி ஸ்டாலின் இதுவரைக்கும் பேசாத அளவுக்கு மிகவும் ஆவேசமாக ரொம்ப கம்பீரமாக கர்ஜித்தார் அப்படின்னு அவருடைய இளைஞர்கள் எல்லாருமே கொண்டாடிட்டு இருக்காங்க. பாஜக மட்டும் இல்ல, இன்னைக்கு கட்சி ஆரம்பிச்ச விஜய் குறித்தும் அவர் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்தார். இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு எதற்காக இவ்வளவு கடுமையாக அவர் பேசினார் அப்படின்னு எல்லாருக்குமே மிகப்பெரிய ஆச்சரியம். அதே மேடையில் பேசிய உதயநிதி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் இளைஞர்கள் கையில தான் இருக்கு, எனவே பொதுச் செயலாளர் மற்றும் தலைவர் இடத்துல ஒரு அன்பான கோரிக்கை, எங்களுக்கு நீங்க அதிகப்படியான சீட்டுகள் ஒதுக்க வேண்டும் அப்படின்னு அதே மேடையில போட்டு உடைச்சு ஒரு கோரிக்கையாவுமே வச்சாரு. இது உண்மையிலேயே இருக்கக்கூடிய திமுக இளைஞர்கள் எல்லாத்துக்குமே மிகப்பெரிய உத்வேகத்தை கொடுத்திருக்கு. கொஞ்ச நாளா ரொம்ப சைலண்டா பாஜகவை டீல் பண்ண உதயநிதி இப்ப எதுக்கு இவ்வளவு கடுமையா அட்டாக் பண்ணாரு? அதே மேடையில விஜயையுமே பாஜகவின் பி டீம்னு ஏன் பேசினாரு? இப்படி ஏகப்பட்ட கேள்விகளும் விமர்சனங்களும் உதயநிதியை நோக்கி வச்சிட்டு இருக்காங்க. இதுக்கு பதில் கொடுக்கும் விதமாக திமுக இளைஞர்களும் பதிலடி கொடுக்கும் விதமாக பாஜகவினர் மற்றும் தவெகவினர் இணையதளத்துல கருத்துக்களை பரிமாறிட்டு இருக்காங்க. இந்த திருவண்ணாமலையோட திமுக மாநாடு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களாலும் திரும்பி பார்க்க வைத்தது. அதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா, எப்பயுமே திமுகவோட இளைஞர்கள் மாநாடு அதிக பிரம்மாண்டமான முறையில தான் நடத்துவாங்க. கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் உட்கார்ற அளவுக்கு அவங்க மிகப்பெரிய மைதானத்தை ஏற்படுத்தி அந்த முழு கவனிப்பையுமே ஏவா வேலு நேரடியாகவே கண்காணிச்சாரு. அவர் வெற்றிகரமாக நடத்தி முடிச்சாரு. இந்த மாநாடு முடிஞ்சதுக்கு அப்புறம் ஏகப்பட்ட விமர்சனங்கள் நெகட்டிவாகவும் பாசிட்டிவாகவும் உதயநிதியை நோக்கியும் திமுகவை நோக்கியுமே எல்லாருமே வச்சுட்டு இருக்காங்க. குறிப்பா ஒரு கட்சின்னு இருக்கும்போது அதுல விமர்சனம் இருக்க தான் செய்யும். ஆனா இந்த மாநாடை சுத்தி எதற்காக இவ்வளவு பெரிய விமர்சனங்கள் முன்வைக்கிறாங்க அப்படின்னா, இவர் பேசிய பேச்சு தான். மேடையில பேசும்போது திமுக இளைஞர்கள் வந்து என்ன மாதிரி வேலையை செய்யணும், ஒவ்வொரு இளைஞருக்கும் மிகப்பெரிய பொறுப்பு இருக்கு, நம்ம திமுகவோட திராவிட மாடல் அரசோட சாதனைகளை நீங்க போய் மக்களிடத்துல எடுத்து சொல்லணும். அதே போல ஒரு இளைஞர் வந்து ஒன்பது பேரை சேர்க்கணும், அப்பதான் நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி அடைய முடியும். இப்ப வந்து கங்கணம் கட்டிட்டு நிறைய கட்சிகள் உள்ள வரதுக்கு முயற்சி பண்றாங்க. இந்த பாசிச பாஜக அரசு உள்ளுக்குள்ள வரவே முடியாது அப்படின்னு அவர் பேசினாரு. பேசும்போது இன்னொரு கருத்தையும் பதிவு பண்றாரு. என்ன பதிவு பண்றாருன்னா, இன்னைக்கு ஒன்றரை லட்சம் பேர் இந்த இடத்துல உட்கார்ந்து இருக்கிறாங்க, அதுவே முதல்ல ஒரு உருட்டு தான். ஒன்றரை லட்சம் பேர்ல அங்க உட்காரல. ஏன்னா ஐயா ஸ்டாலின் அவர்களும் சரி உதயநிதி அவர்களும் சரி பேசும்போது முன்னாடி கூட்டம் இருக்கே தவிர பின்னாடி முழுக்க முழுக்க அங்க இருக்கைகள் எல்லாமே ரொம்ப காலியா தான் இருந்தது. உதயநிதி அவர்கள் பேச்சை துவங்குவதற்கு முன்பு பேசிய ஏவா வேலு சொல்றாரு, முன்னாடி இருக்க சேர்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணுங்க, அங்கெல்லாம் இருக்கைகள் காலியா இருக்கு, தயவு செய்து பின்னாடி இருக்கவங்கள முன்னாடி வந்து உட்காருங்க அப்படின்னு சொல்றாரு. அப்படி இருந்தும் கூட அந்த கூட்டம் வந்து அளவா தான் இருந்தது. இதை பார்த்த உடனே உதயநிதி சொல்றாரு, எங்கேயாவது எவ்வளவு பெரிய எழுச்சி மாநாடு நடந்திருக்குமா பாருங்க, இளைஞர்கள் எவ்வளவு வந்து திரள் திரளா வந்து நம்மளுடைய பேச்சை கேட்க வந்திருக்கிறாங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. பேசிட்டு இருக்கும்போது ஒரு வெடியை போடுறாரு. இந்த இளைஞர்கள் பாருங்க எவ்வளவு கட்டுக்கோப்பா இருக்காங்க, எவ்வளவு சாமர்த்தியமா ரொம்ப பக்குவமா அமைதியா உட்கார்ந்துருக்கிறாங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. ஆனா அவங்க எல்லாமே நேரா கடைக்கு போய் சில பொருட்களை வாங்கிட்டு வந்து தான் உட்கார்ந்துருக்கிறாங்க அப்படின்றத யாராலையும் மறுக்க முடியாது. நம்ம எல்லாருக்குமே தெரியும், திமுக அதிமுக கட்சி மாநாட்டுக்கு வரும்போது அவங்க எல்லாருமே எங்க போயிட்டு மெடிசின் சாப்பிட்டு வருவாங்கன்றதை யாரும் மறக்கவும் மாட்டாங்க, மறுக்கவும் மாட்டாங்க. அப்படி மெடிசின் சாப்பிட்டு வந்து உட்கார்ந்த கூட்டம் தான் எந்திரிக்க முடியாம நகர முடியாம அவங்க எல்லாம் அமைதியா உட்காந்துருந்தாங்க. உடனே இவர் சொல்றாரு, எப்படிப்பட்ட கட்டுக்கோப்பான கூட்டம் இருக்கு, நீங்க லட்சம் லட்சமா கோடி கோடியா இளைஞர்களை சேர்த்தாலும் கூட கட்டுக்கோப்பு இல்லாத கூட்டம் வந்து உங்களுக்கு கை கொடுக்காது, இப்படிப்பட்ட கூட்டம் தான் கை கொடுக்கும், இதுதான் ஒரு பக்குவமான கூட்டம், நாகரிகமான கூட்டம் அப்படின்னு பேசுறாரு. யார சொல்றாரு? நம்ம அண்ணன் விஜயை சொல்றாரு. விஜய் சுத்தி எவ்வளவு இளைஞர்கள் கூட்டம் இருந்தாலும் கூட அந்த கூட்டம் வந்து ஒரு கட்டுக்கோப்பா இல்லையாமா, ரொம்ப டிசிப்ளின்டா இல்லையா, இவங்களோட கூட்டம் ரொம்ப டிசிப்ளின்டா இருக்கான். இதுல முதல் விஷயம் என்னன்னா, விஜய்க்கு சேரக்கூடிய கூட்டம் எல்லாமே தானா சேர்ற கூட்டம். அவங்க விஜயின் கொள்கையை பார்த்து வராங்க, தத்துவத்தை பார்த்து வராங்க, இல்ல விஜயத்தான் பார்க்க வராங்க, இல்ல வந்துட்டு சும்மா பார்த்துட்டு போக போறாங்க, அவங்க ஓட்டா மாறாது, அது என்ன வேணாலும் இருக்கட்டும். ஆனா விஜய்க்கு தானா கூட்டம் கூடுது. அரசியல் வரலாற்றுல ஒரு கட்சி தலைவர் சொல்றாரு, தயவு செய்து கர்ப்பிணி பெண்கள், பெண்கள், குழந்தைகள், வயதானவர்கள் வராதீங்கன்னு சொல்றாரு. இது வரைக்கும் அரசியல் வரலாற்றுல என் கூட்டத்துக்கு வராதீங்கன்னு யாராவது சொல்லியிருக்காங்களா? என்ன காரணம்? அவரை பார்க்கணும்ட்டு அலைமோதி வர்றாங்க. அதுக்கு கரூர், நாமக்கல் இது எல்லாமே சான்று. அதனாலதான் விஜய் வந்து ஆனவுன்னு ஒரு அறிக்கை விடுறாரு, தயவு செய்து என் கூட்டத்துக்கு இவங்கெல்லாம் வராதீங்க அப்படின்னு. ஆனா இவங்க என்ன பண்றாங்க, பணத்தை கொடுத்து ஆளுங்களை கொண்டு வந்து செட்டப் பண்ணி உட்கார வச்சுட்டு எப்படா இவங்க பேசி முடிப்பாங்க அப்படின்னு வெயிட் பண்றதுக்கு ஒரு கூட்டம் இருக்கு. பாதி பேர் டைம் முடிஞ்சிச்சு, ஒன் ஹவர் தானே பேசுனீங்க, இரநூறுவா சொன்னீங்க, எந்திரிச்சு போறோம், பாதி கூட்டம் கலைந்து போயிருது. இவங்க பேசி முடிச்சதுக்கு அப்புறம் பிரியாணி கொடுப்போம். இது என்னன்னா ஒரு பிசினஸ் ஸ்ட்ராட்டஜி. அதாவது உடனே பிரியாணியை கொடுத்தா பிரியாணியை சாப்பிட்டுட்டு மெடிசனை சாப்பிட்டுட்டு அவன் கிளம்பி போயிடுவான்னு சொல்லிட்டு பிரியாணியை உடனே கொடுக்கக்கூடாது, உதயநிதியும் ஸ்டாலினும் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் தான் பிரியாணியை கொடுப்போம்னு சொல்லிட்டு ஒரு கூட்டத்தை ஹோல்டு பண்ணி வச்சுட்டாங்க. இப்படி கூடிய கூட்டத்தை அவர் சொல்றாரு, எவ்வளவு அழகான கட்டுக்கோப்பான கூட்டம், இந்த இளைஞர்களை வைத்து தான் நாம் மிகப்பெரிய சாதனையை படைக்க போறோம் அப்படின்னு பேசுறாரு. திரு விஜய் அவர்கள் ஒரு நடிகரா இருந்திருக்காரு. இவ்வளவு பெரிய கூட்டம், ரசிகர் கூட்டம் அவர் பின்னாடி இருக்கு. அது என்ன கூட்டமா வேணாலும் இருக்கட்டும், அது அறிவு இருக்கிற கூட்டமா இருக்கட்டும், அறிவு இல்லாத கூட்டமா இருக்கட்டும், லட்சியம் இருக்கிற கூட்டமா இருக்கட்டும், லட்சியம் இல்லாத கூட்டமா இருக்கட்டும், தத்துவம் இருக்கிற கூட்டமா இருக்கட்டும், தத்துவம் இல்லாத கூட்டமா இருக்கட்டும், ஆனா அவர் பின்னாடி ஒரு கூட்டம் இருக்கு, அவருக்காக உண்மையா இருக்கக்கூடிய கூட்டம் அது. அதை யாரும் மறுக்க முடியாது. ஒரு நடிகரா இருந்திருக்காரு. நடிகரா இருந்து நாளை காலையில போய் திடீர்னு நான் கட்சி ஆரம்பிக்க போறேன், நான் முதலமைச்சராக போறேன், நான் எந்த பணியும் செய்ய மாட்டேன், டைரக்ட் சிஎம் சீட் அப்படின்னு அவர் சொன்னார்னா நம்மளும் சேர்ந்து அவர் எதிர்க்கலாம், நம்மளும் அவரை குறை சொல்லலாம். ஆனா அவர் என்ன பண்றாரு, கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷத்துக்கு மேலாக மக்கள் பணி செஞ்சு மக்கள் இயக்கம் அப்படின்னு ஒண்ணை வச்சு அதன் மூலியமா அரசியல் படுத்தி இந்த மாதிரி வேலைகள்லாம் செய்யணும், ரத்த தானம் செய்யணும், வீடு கட்டி கொடுக்கணும், விலையில்லா மருந்தகம் கொடுக்கணும், இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை தங்களால் முடிந்தவரை அவங்க செஞ்சுட்டே இருக்காங்க. குறிப்பா ஒரு விஷயம் சொல்லணும், இது எல்லாமே விஜய் அவருடைய சொந்த பணத்துல தான் பண்ணாரு, யாருக்கிட்டையும் வாங்கி பண்ணல. ஆனா இன்னைக்கு நடக்கக்கூடிய திமுகவின் மாநாடாகட்டும் இல்ல பொதுக்கூட்டமாகட்டும், இது எல்லாத்துக்கும் தலைமையிலிருந்து பணம் போகுதான்னு கேட்டா நமக்கு தெரியாது. இந்த மினிஸ்டர் அந்த ஏரியாவை பார்த்துக்கணும், அந்த மினிஸ்டர் அந்த ஏரியாவை பார்த்துக்கணும், இந்த மாவட்ட செயலாளர் இவ்வளவு பெரிய கூட்டத்தை போடணும், இப்படி ஒவ்வொரு பக்கமும் நட நடத்துறதுக்கு அவங்க கொடுத்துறாங்க. இவங்க எல்லாம் என்ன பண்றது, தலைவர் இம்ப்ரெஸ் பண்ணணும், துணை முதலமைச்சரை இம்ப்ரெஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வழிநெடுகிலும் பேனர் வைக்கிறது, கட் அவுட் வைக்கிறது, போஸ்டர்ஸ் வைக்கிறது, பிரம்மாண்டமா காட்டணும், எங்க பார்த்தாலும் திமுக தான் இருக்கணும். நம்ம ஏற்கனவே கேட்டது போல உண்மையிலேயே நீங்க நல்ல ஆட்சி கொடுத்திருந்தீங்க, நல்ல சாதனைகள் பண்ணியிருந்தீங்கன்னா இவ்வளவு பிரம்மாண்டம் தேவையில்லை, இவ்வளவு வரவேற்பு தேவையில்லை. ஐயா காமராஜர் இருந்தப்போ இப்படி வரவேற்பு கொடுத்து தான் அவருக்கு மக்கள் வந்து ஆதரிச்சாங்களா? மக்கள் மனசுல ஒரு விஷயத்தை நீங்க தெளிவா பதிச்சிட்டீங்கன்னா அவங்க அதை வச்சு உங்களை மறக்காம நன்றியோட வாக்கு செலுத்துவாங்க. A class, B class, C class நம்மளோட மக்களை பிரிக்கலாம். மிகவும் வறுமை கோட்டுக்கு கீழே உள்ளவங்க, மிடில் கிளாஸ்ல இருக்கிறவங்க, பணக்காரங்களா இருக்கிறவங்க. இந்த பணக்காரங்களையும் மிடில் கிளாஸ்க்கும் பிரச்சனையே கிடையாது. என்ன காரணம்னா அவர்களால் அவர்களது தினசரி வாழ்க்கையை நடத்தி கொள்ள முடியும். ஆனா இந்த வறுமை கோட்டுக்கு கீழே இருக்காங்க பாத்தீங்களா, தினசரி கூலி அன்றாடம் காட்சி இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு தான் மிகப்பெரிய பாதிப்பு. நீங்க நல்ல ஆட்சி கொடுக்கல, நீங்க ரேஷன் கடையில தரமான விஷயங்கள் கொடுக்கல, தரமான மருந்தகம் இல்லை, தரமான மருத்துவமனை இல்லை, கல்வி இல்லை அப்படின்னா இது யாருக்கு பாதிப்பு? அந்த மக்களுக்கு தான் குறிப்பான பாதிப்பு. ஆனா நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய அவர்களுக்கு நீங்க நல்லது செஞ்சிட்டீங்க அப்படின்னா நீங்க இவ்வளவு பெரிய பிரம்மாண்ட மாஸ் அரசியல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இவர் விஜயை சொல்றாரு, விஜய் வந்து திடீர்னு வந்து வானவில் போலையாம், அந்த கூட்டம் எல்லாம் வானவில் போல திடீர்னு வரும், திடீர்னு மறைஞ்சிரும். ஆனா இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் கூட்டம் எல்லாம் உதயசூரியன் போல அப்படிங்கிறாரு. இந்த உதயசூரியனா யார சொல்றாரு? மெடிசின் சாப்பிட்ட உதயசூரியனை சொல்றாரு. இந்த இளைஞர்கள் எல்லாருமே திமுகவின் வலதுகரமா இருப்பாங்க, இவங்க தான் திமுகவோட பில்லர்ஸ் அப்படின்னு பேசுறாரு. காசை கொடுத்து கூட்டத்தை கூட்டி அந்த கூட்டத்தை பார்த்து இவங்க எல்லாருமே எங்களுடைய பில்லர்ஸ் அப்படின்னு உதயநிதி சொல்றாரு. உங்களுக்கே அவங்க பில்லர்ஸ் அப்படின்னா இது வரைக்கும் விஜய் குறித்து அவ்வளவு விமர்சனங்கள், அவரோட நடை, உடை, பாவனை, அவரோட முகம் குறித்து ஏகப்பட்ட கிண்டல்கள், கேலிகள், இதையெல்லாம் கடந்து இந்த கூட்டம் இன்னும் அவர் கூட தொடர்ச்சியா பயணம் பண்ணி இன்னைக்கு அரசியல் கட்சி வரைக்கும் வந்து நிக்கிறார் அப்படின்னா அப்ப அவருக்கு அந்த கூட்டம் எவ்வளவு பெரிய பில்லரா இருக்கும்? நீங்க எல்லாருமே சொல்றீங்க இந்த கூட்டம் எல்லாம் தற்கூரி கூட்டம், இது ஓட்டெல்லாம் மாறாது அப்படின்னு. இந்த தற்கூரி கூட்டம் தான் என்ன பண்ணுச்சுன்னா, என்னுடைய செயலி ஒன்று நான் அறிமுகப்படுத்துறேன், இதுல நீங்க வந்து உறுப்பினர்களை சேரலாம்னு விஜய் ஒரு வீடியோ வெளியிடுறாரு. அந்த ஆப்ல போய் அந்த ஆப்பை திணற அளவுக்கு ஒரு கோடி பேர் பதிவு பண்ணாங்க. இந்த ஒரு கோடி பேரும் விஜய் சொன்ன உடனே பதிவு பண்ணா அப்படின்னா அதுல பாதி பேர் வாக்கு செலுத்தினால என்னாச்சு? இது நடக்காதுன்னு யாராவது சொல்ல முடியுமா? அப்ப மக்கள் எல்லாருமே மிகப்பெரிய மாற்றத்தை நோக்கி பயணம் பண்ணும்போது நம்மளை ஏமாத்தின இந்த அரசியல்வாதிகள் எல்லாருக்குமே நம்ம ஒரு பாடத்தை கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சாங்க அப்படின்னா விஜய் ஆதரிச்சாங்கன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? ஏன் இவ்வளவு பதட்டம் உங்களுக்கு இருக்கு? ஆலமரம், அரச மரம், புளிய மரம், வேப்ப மரம், தென்னை மரம், அந்த மரம், இந்த மரம், நொந்த மரம், இவ்வளவு மரம்னு சொல்றீங்கல்ல, விஜய் உங்க பார்வையில் ஒரு செடி தானே, அந்த செடியை பார்த்து ஏன் இவ்வளவு டான்ஸ் ஆடுறீங்க? உதயநிதி ஸ்டாலின் இது வரைக்கும் இவங்க எல்லாருமே என்ன நினைச்சாங்க, விஜயை கண்டுக்க வேணாம், விஜய் குறித்து நம்ம பேச வேணாம், அவர் போற இடமெல்லாம் திமுக வந்து அடிக்கிறாரு, அதுதான் சரியான அரசியல். இது ஆட்சியிலே இல்லாத அதிமுகவை குறை சொல்லி என்ன பண்ண போறாரு? ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுகவின் தவறுகளை தான் அவர் சுட்டி காட்டணும். அதனாலதான் போற இடம் எல்லாமே சாட்டை எடுத்து நாட்டை திருத்து அப்படின்ற ரேஞ்சில் உங்கள் குறித்து அவர் பேசிட்டே இருக்காரு. ஆனா இது வரைக்கும் நீங்க என்ன நினைச்சீங்க, அவரை இக்னோர் பண்ணிடலாம், எப்படி சீமானை வந்து கில்லிங் இன் சைலன்ஸ் பண்ணுவாங்க அது போல இவரை நம்ம ரிஜெக்ட் பண்ணிடலாம், நெக்லெக்ட் பண்ணிடலாம் அப்படிலாம் நினைச்சாங்க. அவர் எங்க ஜெயிச்சிட்டாருன்னா உங்களுடைய மினிஸ்டர்ஸ் எல்லாருமே இன்னைக்கு விஜய் குறித்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
டெபியூட்டி சிஎம்ல இருந்து சிஎம் வரைக்கும் எல்லாருமே மறைமுகமா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இனி போகக்கூடிய நாட்கள்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வருவதற்குள்ளேயே விஜய்ன்ற பேரை அவங்க பயன்படுத்தி உச்சரிச்சு விஜய் வர்சஸ் டிஎம்கே அப்படின்ற ரேஞ்சில் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு களம் இருக்கும். நீங்க என்னதான் எவ்வளவு பெரிய மாநாடு போட்டாலும் சரி, பிரம்மாண்டம் காமிச்சாலும் சரி, நீங்க அவர் குறித்து பேச பேச அவருக்கு மைலேஜ் ஏறிக்கிட்டே தான் இருக்கும். திமுக இல்லை, எந்த கட்சியும் அவர் குறித்து தரம் தாழ்ந்து விமர்சனம் பண்ணாங்க அப்படின்னா அது மிகப்பெரிய பேக் ஃபயராக அந்த கட்சிக்கு அமையும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஒட்டுமொத்த ஊடகம் நேற்று காண்பித்தது போல திமுகவிற்கு இது மிகப்பெரிய திருப்புமுனை, திமுகவிற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு மிகப்பெரிய அடித்தளம் அப்படின்ற எந்த உருட்டும் இதுல கிடையாது. உண்மையிலே திமுக இரண்டாவது முறையாக ஆட்சி அமைக்குமா அமைக்காதா அப்படின்றது மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. குறிப்பாக விஜய் அப்படின்ற ஒரு நபர் கட்சி ஆரம்பிச்சு அவர் பிரச்சாரத்தை தொடங்கியதிலிருந்து திமுகவோட பாட்டம் டான்ஸ் ஆடிடுச்சுன்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை.